ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
பரவிட்டிருந்து உணரும் நினடியார் வந்தனை வந்தருத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணிய மானிடத்தியல்பின் வணங்குகின்றார் அழகின் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. இப்பிறப்பறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் எனும் பிரணவத்தின் உள்ளுரை பொருளே உதித்தனன் கதிரவன் ஒரு பெரும் கீழ்திசை தேமலர் கொண்டு நின் திருவடி தொழுதோம் திருவருள் தருவாய் கயமுகத்தரசே. பாமலர் கோர் பிள்ளை பாளையத்துள்ளே பகர்திருவேகம்பன் தெருக்குடக்கில் மேவும் சீர்மருவும் எங்கள் செல்வ விநாயகா சித்துருவே பள்ளி எழுந்தருளாயே. திருமுறையே சைவ நெறிக்கருவூலம் தென் தமிழின் தேன்பாகாகும். திருமுறையே கயிலையின் கண் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம். திருமுறையே நடராசன் கரம் வருந்த எழுதியருள் தெய்வ நூலாம் திருமுறையே சொக்கேசன் மதி மலிவாய் மலர்ந்தருளும் சிறப்பிற்றாமால். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனோ நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருதேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. எழுதரு மறைகள் தேரா இறைவனை எல்லில் கங்குல் பொழுதரு காலத்து என்றும் பூசனை விடாது செய்து தொழுத கை தலை மீது ஏற துளும்பு கண்ணீருள் மூழ்கி அழுது அடி அடைந்த அன்பன் அடியவர்க்கு அடிமை செய்வாம். எல்லாம் வல்ல காமாட்சி அம்மை உடனாகிய திருவேகம்ப பெருமான் திருவருள் துணை கொண்டு அற்புதமாக விளங்கக்கூடிய இந்த தனுர் மாதம் என்று சொல்லக்கூடிய மார்கழி மாதத்திலே ஆன்மீக தொலைக்காட்சியாக விளங்கக்கூடிய நமது தர்சன் தொலைக்காட்சியிலே ஆண்டுதோறும் திருப்பாவையும் திருவெம்பாவையும் தினம் ஒரு பாடலாக சிந்தனை செய்து இறையர்களை பெறுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த நிகழ்ச்சியிலே திருவெம்பாவையின் 20 பாடல்களை பாடி திருப்பள்ளியேற்றின் 5 பாடல்களை நிறைவு செய்து ஆறாவது பாடலான பப்பர வீட்டிருந்து உணரும் அடியார் என்ற பாடலை இப்போது சிந்தனை செய்வோம். பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும். பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும். மைப்புரு கன்னியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை ஊரை சிவபெருமானே. இப்பிற பருத்தென்னை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அற்புதமாக 5 பாடல்களையும் போற்றி என் வாழ்முதலாகிய பொருளே என்று முதல் பாடலேயும் ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு நிகழ்வாக கூறிக்கொண்டே வந்த மணிவாசக சுவாமிகள் இந்த பாடலிலே உலக பற்றினை அறுத்தால்தான் நாம் இறைவனை அடைய முடியும் என்பதை கூறும் வகையிலே பப்பர வீட்டிலிருந்து உணரும் அடியார் என்று முதலிலே குறிப்பிடுகின்றார். பொதுவாக நமது மனம் உலக நிகழ்வுகளைக் கண்டு பறந்து இருக்கக்கூடிய இந்த உலகத்திலே இருக்கின்ற அனைத்தின் மீதும் பற்றுக்கொள்ளும். இந்த நிகழ்வையே பற்றற்று இருக்கும் நிலை வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். பப்பர வீட்டிலிருந்து உணரும் நின் அடியார். இப்படி இந்த பொதுவாக உயிர்கள் என்றாலே தோன்றும் பொழுதே உடன் தோன்றியவை ஆணவ மலம். காணும் காட்சிகள் அனைத்தையும் கண்டு அதை நாடி செல்லுதலே உயிர்களிடத்தின் வழிமுறை. இந்த உயிர்களிடத்திலே பற்றற்ற நிலையை வரவழைத்து இறைத்தன்மையை வரவழைப்பதே இந்த திரேதான சுத்தி என்று சொல்லக்கூடிய திருப்பள்ளி எழுச்சியின் பாடலின் நோக்கமாகும். அப்படி பற்றறுத்து இருக்கின்ற ஞானிகளே இந்த உலகத்திலே பற்றில்லாமல் இருந்தால்தான் இறைத்தன்மையை அடைய முடியும் என்ற ஒரு நிலைப்பாட்டை உணர்ந்து இருக்கக்கூடிய ஞானிகளே அப்படி அந்த வழிபாடுகளை செய்து இறைத்தன்மையை பெற்று பிறவி தலையை நீக்கக்கூட வேண்டுமென்றால் சிவபெருமானை சரணடைதல் ஒன்றே வழி என்று உணர்ந்திருந்த ஞானிகளும் அந்த வழியிலே நடந்து கொண்டு இருப்பவர்களும் பப்பர வீட்டிலிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தார் என்று குறிப்பிடுகின்றார். இந்த பந்தம் என்றால் கட்டுதல் என்று பொருள்படும். உலகத்திலே இருக்கக்கூடிய நிகழ்வுகளைக் கண்டு மனம் ஆசை கொள்ளுகின்றது. அந்த நிகழ்வினைத்தான் பந்தனை வந்தறுத்தார். ஞானிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியோதயத்திலே எழுந்து அவரவர்களுடைய கடமைகளை செய்து சிவபூஜை செய்து உலக உயிர்கள் உயிர்க்கும் பொருட்டு அதனை உய்விக்கும் பொருட்டு அவர்கள் கற்றறிந்த தத்துவங்களை சீடர்களுக்கு உரைத்தும் உலக உயிர்கள் தழைத்து ஓங்கக்கூடிய அருள் நெறிகளையும் கூறிக்கொண்டிருப்பார்கள் ஞானிகள். அப்படி இருக்கின்ற ஞானிகளே பிறவித்தலையை நீக்கக்கூடிய அந்த இறைப்பற்றை நினைந்து உருகக்கூடிய ஞானிகளும் உலகத்திலே மானுடத்து இயல்பின் வழிதான் நிற்கின்றார்கள். அப்படி இருக்கக்கூடிய அந்த பற்றறுக்கும் நிலையை ஞானிகள் பதி பசு பாசம் என்று கூறுகின்றார்கள். அந்த பதி என்பது இறைத்தன்மையை குறிக்கின்றது, பசு என்பது உயிர்களை குறிக்கின்றது, பாசம் அதாவது ஆணவம் என்பதை குறிக்கிறதா பாசம் என்பதை குறிக்கின்றார்கள். தலை என்று அதைத்தான் குறிப்பிடுகின்றது. இப்பிறப்பு எடுத்துள்ள இவ்வுடம்பு அதனை அறுத்து பரமுத்தியை அருளுதல், இதையே பற்றறுத்த நிலை என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த பற்றறுத்த நிலையை குறிப்பிடும் பொழுது பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்பது திருக்குறளின் வாக்கு. இதனையே அற்றது பற்றெனில் உற்றது வீடு என்பார்கள் ஆழ்வார்களும். இந்த பற்றற்ற நிலையை கண்ட பின்னால்தான் இறையை அடைய முடியும், பிறவா நிலையை பெற முடியும் என்பதை உணர்ந்த ஞானியர் கூட எப்படி எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்றால், மைப்புரு கன்னியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா என்று குறிப்பிடுகின்றார் மணிவாசகர். மைப்புரு கன்னியர் மானுடத்து இயல்பின் என்றால் உலக உயிர்கள் எந்நிலையை அடைந்தாலும் தமது இல்லத்திலே இருந்து ஏற்படக்கூடிய பலவிதமான பல சுகதுக்கங்களையும் அனுபவிக்கின்றது. ஆலயத்திற்கு சென்றால் இறைவனை நாடுகின்ற மனம் அங்கிருந்து வெளியே வந்தவுடனே மீண்டும் உலகியலுக்கு திரும்பி விடுகின்றது. இந்த தன்மை சாமானியர்களுக்கு மட்டுமில்லாது பற்றற்று உணர்ந்து அந்த பந்தத்தலையை அறுத்து இறையோடு சேரக்கூடிய அந்த தன்மையில் இருக்கக்கூடிய ஞானியர்களுக்கும் அப்படித்தான் என்கிறார் மணிவாசகர். இதையே பப்பர வீட்டிருந்து உணரும் அடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கன்னியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா என்று குறிப்பிடுகின்றார். இந்த இடத்துல அணங்கின் மணவாளா என்றால் உமையம்மையோடு இருப்பதை சிவனை குறிப்பிடுகின்றார். உமையோடு இருக்கக்கூடிய காட்சி, அம்மையப்பரோடு சேர்ந்து வணங்குவதை நிறைய இடத்திலே சுவாமிகள் குறிப்பிட்டிருக்கின்றார். உலக மானுடர்கள் வாழ வேண்டிய வழிநெறியையும் இங்கே குறிப்பிடுகின்றார். அணங்கின் மணவாளா என்று உமையோடு இருக்கக்கூடிய சோமாஸ்கந்த வடிவம் என்பது போக வடிவமாக திகழ்கின்றது. ஆகையால் தான் ஆலயங்களிலே இப்போ பிரம்மோற்சவத்தில் பார்த்தீங்கன்னா போக வடிவமான சோமாஸ்கந்த மூர்த்தி தான் வீதி உலா வருவாங்க. தென்திக்கிலே அமர்ந்து கல்லாலின் கீழிருந்து அறங்கள் உரைத்த சிவபெருமானை பார்த்தீர்கள் என்றால் தட்சிணாமூர்த்தி வடிவம் என்பார்கள். அது யோக வடிவம். ஞானியர்களுக்கு தெற்கு திசையை நோக்கி அமர்ந்து யோகத்திலே அமர்ந்து அவர்களுக்கு அந்த சிவபெருமான் அருளிய காட்சியே தட்சிணாமூர்த்தி என்ற வடிவம். அது யோக வடிவம். உலக மக்களுக்கு அனைவரும் இருந்து உலகங்களிலே சேமமாக வாழ வேண்டும் என்பதற்காகவே இந்த சோமாஸ்கந்த வடிவம் போக வடிவமாக திகழ்கின்றது. இந்த யோக வடிவம் போக வடிவம் தவிர மார்க்கண்டேயனுக்காக அங்கே காலசம்ஹார மூர்த்தியாக எழுந்தருளிய மூர்த்திக்கு பெயர் வேக வடிவம். அந்த மார்க்கண்டேயனுக்காக யமதர்மனையே காலால் எட்டி உதைத்து சம்ஹாரம் செய்த மூர்த்தி காலசம்ஹார மூர்த்தி. இவர் சோமாஸ்கந்த வடிவம் போக வடிவம், யோக வடிவமாக திகழக்கூடியவர் தட்சிணாமூர்த்தி. இப்படி இந்த வேக வடிவம் என்பது காலசம்ஹாரமூர்த்தி. இப்படி இந்த அணங்கின் மணவாளா என்று இங்கே குறிப்பிடுவது போக வடிவத்தை. உலகத்திலே பற்றறுத்த நிலையில் இருக்கக்கூடிய ஞானியரும் இப்படி இருக்கின்றார்கள், வழிபடுகிறார்கள் என்பதை குறிக்கவே இங்கு அணங்கின் மணவாளா என்று குறிப்பிடுகின்றார். செப்புரு கமரங்கள் மலருந்தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. ஒவ்வொரு பாடலிலும் திருப்பெருந்துறையிலே இருக்கின்ற வளங்களை குறிப்பிடுகின்றார். செப்புரு கமலங்கள் அற்புதமாக அங்கே நீர் வளங்களும் நில வளங்களும் நிரம்பி தாமரை மலர்கின்ற தடாகங்கள் சூழ்ந்த பகுதியாக அந்த திருப்பெருந்துறை இருக்கின்றது. அந்த திருப்பெருந்துறையிலே இருக்கின்ற சிவபெருமானே என்று அந்த எம்பெருமானை குறிப்பிடுகின்றார். அப்படிப்பட்ட சிவபெருமான் இப்பிறப்பு அறுத்து எம்மை ஆண்டருள் புரிபவன் என்கிறார். இப்பிறப்பு அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று குறிப்பிடுகின்றார். அந்த பிறப்பு என்பதை அறுக்கக்கூடிய வல்லவன் இறைவன். ஆகையால் தான் இப்பிறப்பு அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் என்கிறார். உயிர்கள் பல்வேறு பிறவிகள் எடுத்து உழல்வதாக ஆன்மீக அருளாளர்கள் நம்புகின்றனர். இதனை மணிவாசக பெருமானும் குறிப்பிட்டிருக்கிறார். முதலிலே பாடிய சிவபுராணத்திலே குறிக்கின்றார். புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தளித்தேன் என்று மணிவாசகப் பெருமான் நாம் எடுக்கின்ற பிறவிகளை ஒவ்வொன்றாக பட்டியலிட்டு காட்டுகின்றார். அப்படி இந்த பிறவிதோறும் எடுக்கின்ற இந்த பிறவியை இனி பிறவாத நிலை வேண்டும் என்பதையே இப்பிறப்பு அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் என்று கூறுகிறார். இதையே இறைவனால் அம்மையே என்று அழைக்கப்பட்ட காரைக்கால் அம்மையாரும் குறிப்பிடுகின்றார். அற்புதமாக அந்த திருத்தொண்டர் புராணம் என்று சொல்லக்கூடிய பெரிய புராணத்திலே சேக்கிழார் பெருமான் அம்மையை பற்றி குறிப்பிடுகின்றார். வரும் இவள் நம்மை பேணும் அம்மைகான் உமையே மற்று இப்பெருமை சேர் வடிவம் வேண்டி பெற்றனள் என்று பின்றை அருகு வந்து அணைய நோக்கி அம்மையே என்னும் செம்மை ஒருமொழி உலகமெல்லாம் உய்யவே அருளி செய்தார் என்று குறிப்பிடுகின்றார். நம்மை பேணும் அம்மைகான் என்று இறைவனே கூறியவர் காரைக்கால் அம்மையார். நம்மை என்று அவர் குறிப்பிடவே சிவபெருமான், உமாதேவியார் மற்றும் உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்குமே அவர் அம்மை எனப்படுவார். ஆகையால் சேக்கிழார் பெருமான் இப்படி பாடியிருக்கிறார். அப்படிப்பட்ட காரைக்கால் அம்மையார் கூறுகின்றார், பிறவாமை வேண்டும் என்று இறைவனிடம் வரம் கேட்கின்றார். இந்த இப்பிறப்பு அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் என்று மணிவாசகர் கூறிய கருத்தையே அம்மையும் கூறியிருக்கின்றார். பிறவாமை வேண்டும், அப்படி மீண்டும் பிறப்பு உண்டேல் என்றும் உன்னை மறவாமை வேண்டும் என்று அம்மையார் கேட்கின்றார். இப்படி பிறவி தலையை நீக்க வேண்டும் என்பதை மணிவாசக பெருமானும் காரைக்கால் அம்மையாரும் பட்டினத்தடிகளும் இதை குறிக்கின்றார். அன்னை எத்தனை எத்தனை அன்னையோ, அப்பன் எத்தனை எத்தனை அப்பனோ, பின்னை எத்தனை எத்தனை பெண்டிரோ, பிள்ளை எத்தனை எத்தனை பிள்ளையோ, முன்னை எத்தனை எத்தனை சென்மமோ, மூடனாய் அடியேனும் அறிந்திலேன், இன்னும் எத்தனை எத்தனை சென்மமோ, என் செய்வேன் கச்சி ஏகம்பனே என்று இந்த பிறப்பு நிலையை அறுக்க வேண்டி பட்டினத்தடிகளும் பாடுகின்றார். திருக்களிற்றுப்படியார் என்னும் சைவ சித்தாந்த சாத்திர நூல் உய்யவந்த தேவநாயனார் எழுதிய நூல். வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை என்றமையால் வேண்டின் அஃது ஒன்றுமே வேண்டுவது வேண்டின் அது வேண்டாமை வேண்டவரும் என்றமையால் வேண்டிடுக வேண்டாமை வேண்டுபவன்பால் முடிவில்லா இன்பம் தரக்கூடிய பெருமானின் திருவடியில் நிலையான இன்பம் துய்த்து கொண்டிருத்தலையே உயிர்களின் முடிந்த நிலையாக சித்தாந்த சைவம் குறிப்பிடுகின்றது. மனதின் பரப்பு அற மனித பிறப்பு அற மகாதேவன் மலரடிகளை பணிவோம் என்று சொல்லி இத்துடன் இந்த ஆறாவது பாடலை நிறைவு செய்து நாளை ஏழாவது பாடலில் சந்திப்போம் என்று கூறி நன்றி பெறுகிறோம். வணக்கம்.